அது ஒரு கோடைக்கால மதியம். அர்ஜுன் வேலை தேடி அலுத்துப்போய் நகரின் அனலில் நடந்து கொண்டிருந்தான். நேர்காணலில் மீண்டும் நிராகரிக்கப்பட்டதால் அவனது மனம் கனத்துப் போயிருந்தது. வெப்பத்தின் உக்கிரம் மண்டையைப் பிளக்க, நெற்றியில் வழிந்த வியர்வையைத் துடைத்தபடி வானத்தை அண்ணாந்து பார்த்தான். சூரியன் கூட என்னோட உழைப்பைப் பார்த்து கேலி பண்ணுதா? என்னோட விதி ஒரு பக்கம் தள்ள, இந்த பகல் வெயிலா இன்னொரு பக்கம் எரிக்குதே தனக்குத் தானே முணுமுணுத்துக் கொண்டான். சாலையோரத்தில் இருந்த அடர்த்தியான ஒரு ஆலமரத்தின் நிழலைக் கண்டதும் நிம்மதிப் பெருமூச்சுடன் அதன் அடியில் ஒதுங்கினான். தண்ணீர் பாட்டிலை எடுத்துப் பார்த்தால் அது காலியாக இருந்தது. தொண்டை வறண்டு போக சுற்றும் முற்றும் பார்த்தான். எங்கேயும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அவன் தாகத்தால் தவித்துக் கொண்டு நின்றிருந்தபோது மென்மையான ஒரு சத்தம் கேட்டு திடுக்கிட்டான். யாரோ தன் அருகில் நிற்பது போல் உணர்ந்தான். தன்னைப் பார்த்து கையை நீட்டிய ஓர் அழகான வெள்ளைக் கரம். அந்த கரத்தில் வைர மோதிரங்களும் பளபளக்கும் வளையல்களும் இருந்தன. கையில் குளிர்ந்த நீர்ப் புட்டி ஒன்று இருந்தது. அண்ணாந்து பார்த்த அர்ஜுன் திகைத்து நின்றான். சுமார் 45 வயது மதிக்கத்தக்க, ஆனால் இளமையில் வனப்பு குறையாத மாலினி தேவி எதிரில் நின்றிருந்தார். அவர் அணிந்திருந்த பிங்க் நிற உடையும், கார் நிறுத்தியிருந்த விதமும் அவர் பெரும் பணக்காரர் என்பதைக் காட்டின. மாலினி தேவியின் கண்கள், சிரித்த இதழ்கள், உடல்வாகு என அனைத்தும் ஒரு கலைப்படைப்பு போல் இருந்தன. இந்தாங்க, தண்ணிய குடிங்க. தாகமா இருக்கீங்கல்ல? உங்களைப் பார்த்தப்போ ரொம்ப கவலையா தெரிஞ்சது. அர்ஜுன் அந்த குளிர்ந்த தண்ணீரை கடகடவென ஒரே மூச்சில் குடித்து முடித்தான். ரொம்ப நன்றி மேடம். இங்கே பக்கத்துல இன்டர்வியூக்காக வந்தேன். வேலை கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டேன். விதிதான் சரியில்ல மாலினி தேவி புன்னகைத்தார். அர்ஜுன் மீண்டும் நன்றி சொல்லிவிட்டு வீட்டுக்கு நடக்க ஆரம்பித்தான். வீட்டில் அவனுடைய நோயுற்ற தாயும், திருமணமாகாத தங்கையும் காத்திருந்தனர். அனைத்து சுமைகளையும் அவனே சுமக்கிறான். அர்ஜுன் நடக்க ஆரம்பித்த சிறிது நேரத்தில் யாரோ தன்னை பின்தொடர்வது போல் உணர்ந்தான். திரும்பிப் பார்த்தபோது மாலினி தேவி அவனைப் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். இவ்வளவு பெரிய பணக்கார அம்மா ஏன் தனியா என் பின்னாடி வரணும்? அர்ஜுன் குழப்பமடைந்தான். அவன் அருகில் வந்த மாலினிதேவி அவனோடு சேர்ந்து நடக்க ஆரம்பித்தார். அர்ஜுன் ஒரு கணம் தயங்கி நின்றபோது அவரும் உடன் நின்றார். அவர் செய்கை வித்தியாசமாகத் தோன்றியது. மேடம், நீங்க ஏன் என்னை பின்தொடர்றீங்க? நான் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டேனே. தண்ணிக்கு காசு கொடுக்கணுமா? அர்ஜுன் தன்மானத்துடன் கேட்டான். மாலினி தேவி சிரித்தார். சிரித்தபடியே தன் கைப்பையிலிருந்து ஒரு கவரை எடுத்து அர்ஜுன் கையில் திணித்தார். அர்ஜுன் ஆச்சரியத்துடன் அதைப் பிரித்தான். உள்ளே கட்டுக்கட்டாக புத்தம் புதிய ரூபாய் நோட்டுகள். அந்த தொகை லட்சங்களில் இருந்தது. அர்ஜுனின் கை நடுங்கியது. ஒரு புறம் சில்லறை கூட இல்லாத நிலை. மறுபுறம் லட்சங்கள். இந்த காசு உனக்குத்தான். நீ இதோட உரிமையாளனா ஆகணும்னு ஆசைப்படறியா? மாலினி தேவி கேட்டார். அர்ஜுன் திகைத்துப் போய், மேடம், இது ஒரு 10 லட்சம் இருக்கும். நான் யாருன்னு தெரியாம, உங்களுக்காக எந்த வேலையும் செய்யாம ஏன் எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்கறீங்க? என்னை ஏமாத்த பாக்கறீங்களா? மாலினி தேவி அமைதியாக அவனது கண்களை நேராக பார்த்தார். நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். ஆனா இங்க வேணாம். வா, நாம உட்கார்ந்து பேசலாம். அர்ஜுன் வேறு வழியில்லாமல் அவரை பின்தொடர்ந்தான். 10 லட்சம். இந்த காசு தன் வாழ்க்கையை மாற்றும். அம்மாவின் மருத்துவ செலவு, தங்கையின் திருமணம், ஒரு சொந்த தொழில் என பல கனவுகள் மனதில் ஓடின. மாலினி தேவி அவனை ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றார். இருவரும் ஒரு மூலையில் அமர்ந்தனர். காபி ஆர்டர் செய்த பிறகு அவர் போனில் பேச எழுந்து சென்றார். அர்ஜுன் சுற்றிப் பார்த்தான். இதுபோல் ஆடம்பரமான இடத்திற்கு அவன் வந்ததே இல்லை. மாலினி தேவி திரும்பி வந்து காபி குடித்தபடி மெதுவாக பேச ஆரம்பித்தார். அர்ஜுனின் மனதில் பயம் இருந்தது. இவர் ஏதோ சட்டவிரோதமான காரியத்தை செய்ய சொல்லப் போகிறாரோ என்று. காபி முடிந்ததும் அவர் சொன்ன வார்த்தைகள் அர்ஜுனை குலைநடுங்க வைத்தன. நீ என் மகள் நிலாவோட ஒரு இரவு அவளோட அறையில் இருக்கணும். அவளுக்கு இளைஞர்கள் மேல ரொம்ப ஆர்வம். உன்னை பார்த்தா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு அவளோட பிறந்த நாள். உன்னை அவளுக்கு நான் பரிசாக கொடுக்கப் போகிறேன். மாலினி தேவியின் வார்த்தைகள் அர்ஜுனை உலுக்கின. சொந்த தாயே தன் மகளை இப்படி செய்யலாமா? மன்னிக்கணும் மேடம். நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. நான் ஏழையா இருக்கலாம், வேலையில்லாம இருக்கலாம். ஆனா என் மானமும் மரியாதையும் தான் என்னோட சொத்து. இந்த அசிங்கமான காரியத்தை என்னால் செய்ய முடியாது. கோபத்துடன் எழுந்தான் அர்ஜுன். வெளியேற முயன்றபோது மாலினி தேவி மீண்டும் அந்த 10 லட்சம் நிறைந்த கவரை அவன் கண்களுக்கு முன்பாக ஆட்டினார். யோசித்துப் பாரு. உனக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஒரே ஒரு இரவு உன் தலைவிதியையே மாத்திடும். நீ தேவை உள்ளவனா தெரிஞ்சதால தான் நான் உனக்கு உதவ நினைச்சேன். என் மகளுக்கு பசங்க கிடைக்காம இல்ல. நீங்க ஒண்ணும் தகுதி இல்லாத ஆளும் இல்ல. ஒரு பொண்ணோட ஒரு இரவு இருக்கறதுக்கு. அவர் கேலியுடன் கேட்டார். அந்த வார்த்தைகள் அர்ஜுனின் சுயமரியாதையை குத்திக் கிழித்தன. வீட்டின் வறுமை, அம்மாவின் நோய், தங்கையின் எதிர்காலம் என அனைத்தும் கண்முன் வந்து நின்றன. வேறு வழியின்றி அர்ஜுன் தோல்வியுடன் ஒப்புக் கொண்டான். நீ சம்மதிப்பேன்னு எனக்கு தெரியும். மாலினி தேவி மகிழ்ச்சியுடன் சிரித்தார். 10 லட்சத்தில் 50,000 ரூபாயை அட்வான்ஸாக கொடுத்தார்.
நல்லா தயாராகிட்டு வா. மிச்ச பணம் வேலை முடிஞ்சதும் கிடைக்கும். அர்ஜுன் அந்த பணத்துடன் வீட்டுக்கு போனான். அம்மாவிற்கு மருந்து, மளிகை சாமான், உணவு வாங்கி சென்றான். எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு அம்மா. இது அட்வான்ஸ் என்று பொய் சொன்னான். அம்மாவின் முகத்தில் பூத்த மகிழ்ச்சி அவனுடைய குற்ற உணர்வை அதிகப்படுத்தியது. மறுநாள் குறித்த நேரத்தில் அர்ஜுன் மாலினி தேவி கொடுத்த விசாலத்திற்குச் சென்றான். அது ஒரு மாளிகை. அவ்வளவு பிரம்மாண்டமான வீட்டை அவன் சினிமாவில் மட்டும் கண்டிருக்கிறான். திடுக்கிட்டபடி உள்ளே நுழைந்தவனை மாலினி தேவி வரவேற்றார். நீ உன் வேலையை சரியா செஞ்சா மட்டும்தான் உனக்கு பணம் கிடைக்கும். என் பேச்சை கேட்கணும் என்று உறுதியாக கூறினார். அர்ஜுன் நாள் முழுவதும் அந்த மாளிகையில் அமைதியாக காத்திருந்தான். இரவானதும் மாலினி தேவி அவன் அருகில் வந்தார். உன்னோட காத்திருப்பு முடிஞ்சது. என் மகள் நிலா உனக்காக காத்திருக்கா. நீ அவளோட அறைக்கு போகணும். அர்ஜுனின் இதயத்துடிப்பு எகிறியது. ஏணிப்படிகளில் ஏறி நிலாவின் அறைக்கு வந்தான். மாலினி தேவியே கதவை திறந்தார். அறைக்குள் நுழைந்ததும் அர்ஜுன் அதிர்ந்து நின்றான். அறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு அது மணவறை போல் இருந்தது. படுக்கையில் ஒரு தேவதை போல் ஒரு சிறுமி படுத்திருந்தாள். அவள் அழகில் அர்ஜுன் ஸ்தம்பித்து போனான். ஆனால் அந்த சிறுமி தூங்கிக் கொண்டிருந்தாள். ஏன் இவ தூங்குறா? அர்ஜுன் கேட்டான். மாலினி தேவி மெல்லிய குரலில், நான் தான் அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்தேன். உனக்கு சொன்ன வேலையை மட்டும் நீ செய். வேலை முடிஞ்சதும் காசை வாங்கிக்கோ. மாலினி தேவி அர்ஜுனின் தோளில் தள்ளிவிட்டு வெளியே சென்று கதவை பூட்டினார். அர்ஜுன் மெதுவாக நிலாவின் அருகில் சென்றான். அவள் அத்தனை அழகாக, அத்தனை அப்பாவியாக, அத்தனை அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளின் 15 வயது தோற்றம் அர்ஜுனின் மனசாட்சியை உலுக்கியது. ஒரு தாயால தன் பொண்ணுக்கு இப்படியா சதி செய்ய முடியும்? அர்ஜுன் அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துவிட்டதை நினைத்து வெட்கப்பட்டான். பணத்திற்காக இவ்வளவு பெரிய தவறை செய்ய துணிந்துவிட்டோமே என்று தன்னையே நொந்து கொண்டான். அவன் மனதுக்குள்ளே ஒரு போராட்டம் நடந்தது. 10 லட்சம் வாழ்க்கையை மாற்றிவிடும் பணம். ஆனால் இந்த அப்பாவி குழந்தையின் எதிர்காலம். தன் தங்கையின் முகம் கண்முன்னே வந்தது. அர்ஜுன் மெதுவாக அவளருகே அமர்ந்தான். அவள் நெற்றியில் இருந்த முடியை ஒதுக்கிவிட்டான். பணத்தாசை ஒரு கணம் அவனை ஆட்டி பார்த்தது. ஆனால் அவன் உள்ளத்தில் உறைந்திருந்த மனிதாபிமானமும் நல்லொழுக்கமும் மேலோங்கின. நான் என்னதான் கஷ்டப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு பாவத்தை செய்ய மாட்டேன். அர்ஜுன் ஒரு முடிவெடுத்தான். அவன் அவளுக்கு எந்தவித தீங்கும் செய்யவில்லை. மாறாக அவளை பார்த்தவாறு அந்த இரவு முழுவதும் அவளது அறைக்குள்ளேயே ஒரு மூலையில் அமர்ந்திருந்தான். விடியற்காலை நேரம். கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. மாலினி தேவி உள்ளே வந்தார். அர்ஜுன் அமைதியாக எழுந்து நின்றான். நிலா இன்னும் மயக்கம் தெளியாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். என்ன ஆச்சு? எல்லாம் முடிஞ்சதா? மாலினி தேவி ஒருவித எதிர்பார்ப்புடன் கேட்டார். அர்ஜுன் அவரை நேராக பார்த்தான். இல்லை மேடம், நான் பணம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆனால் இந்த சிறுமிக்கு துரோகம் செய்ய என்னால முடியாது. நீங்க 10 லட்சம் இல்ல, கோடி கொடுத்தாலும் நான் இதை செய்ய மாட்டேன். மாலினி தேவிக்கு கோபம் வரும் என்று அர்ஜுன் எதிர்பார்த்தான். ஆனால் அவர் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. அவர் ஒரு மெல்லிய சிரிப்புடன், நீங்க வெளியே போய் காத்திருங்க என்றார். அர்ஜுன் திகைத்து நின்றான். வெளியே வந்து வரவேற்பறையில் அமர்ந்தான். சற்று நேரத்தில் நிலா மயக்கம் தெளிந்து எழுந்து வந்தாள். அவள் முகத்தில் ஒருவித குழப்பம் இருந்தது. மாலினி தேவி அர்ஜுனை அழைத்தார். வா அர்ஜுன். அவர் கையில் ஒரு பெரிய செக் இருந்தது. அதில் 1 கோடி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அர்ஜுன் அதிர்ந்து நின்றான். மாலினி தேவி பேச ஆரம்பித்தார். அர்ஜுன், உன்னோட நேர்மையை பரிசோதிக்கத்தான் நான் இந்த நாடகத்தை நடத்தினேன். எனக்கு நிலாவோட எதிர்காலம் ரொம்ப முக்கியம். அவளை சுத்தி இருக்கிறவங்க பணத்துக்காக எதையும் செய்வாங்க. ஆனால் என் கணவருக்கு பிறகு நிலாவை பாதுகாக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கு. அர்ஜுனை அருகில் அழைத்தார். நிலாவோட அப்பா போன வருஷம் இறந்துட்டாரு. இறக்கும்போது ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. அதுல ஒரு நிபந்தனை இருக்கு. நிலாவோட வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய நேர்மை, நல்லொழுக்கம் மிக்க ஒரு இளைஞன் கிடைச்சா அவனுக்கு அவரோட கம்பெனியோட மேலாளர் பதவியும் என் குடும்பத்துல ஒரு முக்கிய இடமும் கொடுக்கணும். நான் உன்னோட கஷ்டத்தை பார்த்தேன். இன்டர்வியூல தோல்வி, வறுமை, பசியில நீ தவிச்சதை பார்த்தேன். இவ்வளவு பெரிய ஆசையை காமிச்சும் நீ ஒரு சின்ன குழந்தைக்கு துரோகம் செய்ய மறுத்துட்ட. அதுதான் எனக்கு வேணும். மாலினி தேவி அந்த 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை அர்ஜுனிடம் கொடுத்தார். இது உனக்கு கொடுக்கப்படும் சம்பளம் இல்லை. நீ வேலைக்கு சேர்ந்ததும் தொழில் தொடங்க உனக்கு கிடைக்கும் முதல் போனஸ். நீ இப்போதிலிருந்து என் கம்பெனியோட மேலாளர். இந்த வீட்டை, இந்த சொத்துக்களை, நிலாவை பாதுகாக்கிற பொறுப்பு இனிமேல் உனக்குத்தான். நீதான் என் மருமகன். அர்ஜுனுக்கு கண்களில் நீர் கசிந்தது. விதி விளையாடியது அவனுக்கு நல்லதாகவே முடிந்தது. ஒரு இரவின் சோதனை அவனுடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றிவிட்டது. ஒரு வேலை தேடும் ஏழை இளைஞன் ஒரே இரவில் பல கோடி சொத்துக்கு உரிமையாளனானான். அர்ஜுன் அன்று இரவு நிலாவின் அருகில் இருந்தான். அவனது நியாயமான, நேர்மையான எண்ணங்கள் அவனது வாழ்க்கையையே மாற்றி அமைத்தது. அந்த அறையில் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்த நிலாவை பார்த்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகிவிட்டது. அவளது மாசற்ற அழகு அர்ஜுனின் மனதை சலனப்படுத்தியது. அறையின் ஜன்னல் வழியாக பார்த்தான். வெளியே மாலினி தேவி பதற்றத்துடன் உலாவிக் கொண்டிருந்தார். அர்ஜுன் சட்டையின் பொத்தான்களை அவசரவசரமாக மாட்டிக்கொண்டு படிகளில் இறங்கி கீழே வந்தான். மாலினி தேவி அவனை உற்றுப் பார்த்தார். அர்ஜுன் முகத்தில் ஒரு புன்னகையை கொண்டு வந்து, மேடம், உங்க வேலை முடிஞ்சது என்றான். மாலினி தேவியின் முகத்தில் உடனடியாக ஒரு திருப்தி புன்னகை விரிந்தது. என் மகள் நிலா விழிச்சுடலையே? ஏதாச்சும் சத்தம் போட்டாளா? தொந்தரவு எதுவும் கொடுக்கலையே என்று ஆர்வத்துடன் கேட்டார். இல்லை, இல்லவே இல்லை. அந்த பாவம் தெரியாத குழந்தை இன்னும் மயக்கத்துலதான் இருக்கா. நான் என் வேலையை சரியாக முடிச்சிட்டேன் என்று அர்ஜுன் அழுத்தமாக பதில் சொன்னான். மாலினி தேவி உடனடியாக தன் கைப்பையிலிருந்து 1,00,000 ரூபாயை எடுத்து அர்ஜுனின் கைகளில் வைத்தார். இதை எடுத்துக்கோ. இனிமேல் கண்ணுல படக்கூடாது. உனக்கு வேண்டியது கிடைச்சிடுச்சு. இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வரக்கூடாது. அப்படி தெரிஞ்சா உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு உனக்கே தெரியும். இந்த விஷயத்துல உனக்கும் பங்கு இருக்கு என்று மிரட்டல் தொனியில் சொல்லி அனுப்பினார். அர்ஜுன் அந்த பணத்துடன் அங்கிருந்து வெளியேறினான். உட்கார்ந்த இடத்திலேயே 1,00,000. இது அவனுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுத்து வீட்டுக்கு போன அர்ஜுன், அம்மாவின் ஆபீஸ்ல முதல் நாளே என் வேலையில திருப்தி அடைஞ்சு பாஸ் இவ்வளவு பணம் கொடுத்திருக்காரு, இனிமே நம்ம கஷ்டம் தீர்ந்துடுமா என்று பொய் சொன்னான். அவன் மகிழ்ச்சியில் மூழ்கியதை பார்த்த தாய் ஏதோ குழப்பத்துடன் அமைதியாகி விட்டார். இரவு நேரத்தில் மாலினி தேவியிடமிருந்து அர்ஜுனுக்கு அழைப்பு வந்தது. நான் உன்னால ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ என் மனசுல இருந்ததை நிறைவேத்திட்ட. உன்னோட வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உனக்கு இன்னும் பணம் தேவைப்பட்டால் தயங்காமல் கேளு, நான் அனுப்பி வைக்கிறேன். அவர் தொடர்ந்து, என் மகள் என்ன கஷ்டத்துல இருக்கான்னு உனக்கு தெரியாது. ஆனா நீ என்னோட வேலையை ரொம்ப சுலபமாக்கிட்ட என்று பேசினார். மாலினி தேவி பேசி முடிப்பதற்குள் அர்ஜுன் அழைப்பை துண்டித்தான். அவன் தன் மொபைலை எடுத்து ஒரு வீடியோவை பார்த்தான். மாலினி தேவியின் மாளிகையின் ரகசியமான பதிவு செய்த வீடியோ அது. சரியான நேரம் வரும்போது இந்த வீடியோதான் அந்த கிழவிகிட்ட இருந்து இன்னும் நிறைய பணத்தை வாங்கி கொடுக்கும். அர்ஜுனின் மனதில் இப்போது பேராசை ஆழமாக வேரூன்றியிருந்தது. மணி நள்ளிரவு 12 ஆயிருந்தது. நாளை ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தவாறே படுத்துறங்கினான். அந்த நாள் காலை 7 மணிக்கு பணக்காரர்கள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அர்ஜுன் மீண்டும் மாலினி தேவியின் மாளிகை வாசலுக்கு வந்தான். ஒரு நண்பனின் இரவலாக வாங்கிய பைக்கில் நின்றிருந்தான். யாரையோ அழைத்தான். சிறிது நேரம் கழித்து கதவு திறந்தது. நிலா வெளியே வந்தாள். அவள் முகத்தை லேசாக குனிந்து கொண்டே எதுவும் பேசாமல் அர்ஜுனின் பைக்கில் பின்னால் ஏறி அமர்ந்தாள். அர்ஜுன் நேரடியாக வண்டியை செலுத்திச் சென்றது நீதிமன்ற வளாகத்திற்கு. அங்கு வந்ததும் அர்ஜுன் நிலாவை பார்த்தான். அவளது கண்களில் கண்ணீர். நிலா மிகவும் அழகானவள். ஆனால் அவள் இன்று தன் மீது சுமத்தப்படும் அவப்பெயரை துடைக்கவே இந்த காரியத்தை செய்ய வந்திருக்கிறாள் என்பதை அர்ஜுனால் உணர முடிந்தது. சற்று நேரத்திலேயே சட்டப்படி அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக அறிவிக்கப்பட்டனர். நிலாவின் உடலும் மனமும் நடுங்கிக் கொண்டிருந்தன. திருமண ஆவணங்களில் கையெழுத்து போடும்போது அவள் தேம்பி தேம்பி அழுதாள். அவளது துயரத்தை அர்ஜுன் தன் மௌனத்தில் உணர்ந்தான். ஆனால் இந்த திருமணம் காலத்தின் கட்டாயம் என்று நினைத்துக் கொண்டான். அன்று இரவு மாலினிதேவி கதவைப் பூட்டிவிட்டுச் சென்றதும் அர்ஜுன் நிலாவை ஒரு கணம் பார்த்தான். நிலாவின் அத்தனை அழகும், அப்பாவியாய் உறங்கிக் கிடந்த அந்த தோற்றமும் பேராசை கொண்ட எந்த மனிதனையும் தவறான பாதைக்கு திருப்ப போதுமானதாக இருந்தது. ஆனால் அர்ஜுனின் மனசாட்சி அவனைத் தடுத்தது. அவளது முகத்தில் இருந்த மாசற்ற தன்மை அவனது உள்ளத்தைத் தொட்டது. பணத்திற்காக ஒரு அப்பாவியின் வாழ்க்கையை சீரழிக்கக் கூடாது என்று அவனது மனசாட்சி உலுக்கியது. அந்த நேரத்தில் அவன் பார்வை மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த அழகிய டைரி மீது விழுந்தது. யாரோ மிகவும் நேசத்துடன் அலங்கரித்தது போல இருந்தது. அது நிலா எழுதியதாக இருக்கலாம் என்று நினைத்து அதை பிரித்து படிக்க ஆரம்பித்தான். அந்த டைரியில் நிலா தன் வாழ்க்கைக் கதையை எழுதியிருந்தாள். இந்த மாலினிதேவி என் சித்தி, தந்தையின் இரண்டாவது மனைவி. நான் ஒரு பைத்தியம் என்று அப்பாவிடம் நம்ப வைத்து என்னை வீட்டை விட்டு வெளியேற்ற நினைக்கிறாள். அதன் மூலம் என் சொத்துக்களை அபகரிக்க திட்டமிடுகிறாள். என் அப்பா என்னை உண்மையிலேயே பைத்தியம் என்று நினைக்கிறார். என்னால் இதையெல்லாம் தாங்க முடியவில்லை. மீண்டும் அவர் என்னை அவமானப்படுத்தினால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். டைரியில் இருந்த ஒவ்வொரு வரியும் ஆழமான துயரத்தையும் வேதனையையும் வெளிப்படுத்தின. நிலா சிறு வயதிலிருந்தே துயரங்களை அனுபவித்திருக்கிறாள் என்பதை அர்ஜுன் உணர்ந்தான். அந்த சித்தி அர்ஜுனை பணம் கொடுத்து அழைத்தது நிலாவின் நடத்தையை சந்தேகிக்க வைத்து அவளது தந்தையிடமிருந்து சொத்தை பறிக்கவே என்று அர்ஜுன் புரிந்து கொண்டான். மாலினிதேவியின் பேச்சைக் கேட்டு அர்ஜுன் வந்தாலும் அவனது மனம் இந்த கொடுமையை செய்ய துணியவில்லை. அவன் மனிதனாகவே இருக்க விரும்பினான், மிருகமாக அல்ல. அந்த சித்தி நிலாவை திட்டமிட்டு மயக்க மருந்து கொடுத்து தூங்க வைத்தது அவள் விழித்ததும் அவமானப்பட்டு தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அர்ஜுன் பல முறை நிலாவை எழுப்ப முயன்றான். நீண்ட முயற்சிக்குப் பிறகு நிலா கண் விழித்தாள். அறையில் அர்ஜுனை கண்டதும் பயந்து நடுங்கி அழ ஆரம்பித்தாள். நீ யாரு? என் ரூம்ல என்ன பண்ற? என்று பயத்துடன் விலகிச் சென்றாள். அர்ஜுன் அவளை அமைதிப்படுத்தி, பயம் வேண்டாம், நான் கெட்டவன் இல்லை. உன்னோட சித்தி என்னை இங்க கூட்டி வந்ததும் எனக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்ததும் எதற்காக என்பதை சொன்னான். நிலாவுக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. தன் முகத்தை தன் கைகளால் மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழுதாள். என் சித்தி ரொம்ப மோசமானவள்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு பொண்ணா இருந்துட்டு இந்த பாவத்தை செய்ய துணிவான்னு நான் நினைக்கல. தன்னுடைய கதையை அர்ஜுனிடம் விவரிக்க ஆரம்பித்தாள். 10 வயதில் தாயை இழந்தது, தந்தை பாசத்தில் உறைந்திருந்தது, தந்தை மறுமணம் செய்தது, சித்தி வீட்டிற்கு வந்தவுடன் சொத்துக்காக சதி செய்யத் தொடங்கியது, தன்னை மனநலம் பாதிக்கப்பட்டவள் என்று சித்தரித்தது, 7-8 ஆண்டுகளாக இந்த அறையில் அடைத்து வைத்திருப்பது என எல்லாவற்றையும் சொன்னாள். நிலா இந்த பங்களா என் பேர்ல இருக்குன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதை பறிக்கத்தான் இந்த வேலையெல்லாம் செய்யறா. இந்த ரூம்ல கண்டிப்பா கேமரா இருக்கணும்னு எனக்கு தெரியும். என் அப்பாவுக்கு இந்த காட்சியை காமிச்சு என்னோட சொத்தை பறிச்சு என்னை நிரந்தரமா வீட்டை விட்டு துரத்த பாக்குறா என்று கதறினாள். நிலாவின் அழுகையை நிறுத்திய அர்ஜுன், நான் உனக்கு துணையா இருப்பேன், பயப்படாதே என்றான். நீங்க எப்படி எனக்கு உதவுவீங்க என்று நிலா கேட்டாள். அர்ஜுன் அவளுடைய டைரி உண்மையை உணர்த்தியதாக கூறி அவளை திருமணம் செய்து கொள்வதாக தன் திட்டத்தை சொன்னான். நிலாவின் சொத்துக்காக அல்ல, அவளது நேர்மையான வாழ்க்கையை காப்பாற்றவே இதை செய்வதாக கூறினான். அர்ஜுன் தான் கீழே சென்று மாலினி தேவியிடம் இருந்து பணத்தை பெற்று அங்கிருந்து கிளம்புவதாக கூறி சட்டையில் பொத்தான்களை மாட்டிக்கொண்டு சென்றான். மறுநாள் திட்டப்படி நிலா தன் சித்தியிடம் என் மானம் போச்சு என்று அழுதது போல் நடித்தாள். மாலினி தேவியும் அர்ஜுனுக்கு திருப்தியுடன் அழைத்து பாராட்டியது இதனால்தான். நிலாவின் அப்பா 2 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றிருந்த போது அர்ஜுன் நிலாவை அழைத்து வந்து கோர்ட்டில் திருமணம் செய்தான். நிலாவின் அப்பா ஊர் திரும்பியதும் மாலினி தேவி, உன் மகள் ஒரு பையனோடு ஓடிப் போய்விட்டாள். அவள் நடத்தை கெட்டவள் என்று பழி சுமத்தினார். அவள் அறையில் இருந்த கேமராவில் பதிவான காட்சிகளை அவரிடம் காட்ட முயன்றார். ஆனால் அர்ஜுன் புத்திசாலித்தனமாக நிலா சொன்னபடியே அறையை சோதனை செய்து கேமராவின் வயரை கத்தரித்திருந்தான். எனவே எந்த பதிவும் கிடைக்கவில்லை. மாலினி தேவியிடம் ஆதாரம் இல்லை என்றாலும் அர்ஜுனிடம் நிலாவிடமும் ஒரு அசைக்க முடியாத ஆதாரம் இருந்தது. நிலாவின் அப்பா வீடு திரும்புவதற்கு முன்பே அர்ஜுன் மாலினி தேவி தொலைபேசியில் பேசிய அழைப்பு நிலாவின் தந்தைக்கு அனுப்பியிருந்தான். அதில் என் மகள் வாழ்க்கை வீணாகிப் போனது எனக்கு சந்தோஷம். இன்னும் பணம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள் என்று மாலினி தேவி பேசியிருந்த வார்த்தைகள் தெளிவாக பதிவாகியிருந்தன. அந்த பதிவை கேட்ட நிலாவின் அப்பா தன் மகளை அடிப்பதற்கு பதிலாக தன் இரண்டாவது மனைவியின் கன்னத்தில் அறைந்தார். தனது வலையில் தானே விழுந்த அதிர்ச்சியில் மாலினி தேவி திக்குமுக்காடி போனார். நிலாவும் அர்ஜுனும் வந்து உண்மையை எடுத்துரைத்தனர். நிலாவின் அப்பா மாலினி தேவியை விவாகரத்து செய்து வீட்டை விட்டு வெளியேற்றினார். இப்போது நிலாவின் சித்தி தெரு தெருவாக அலைந்து கொண்டிருந்தாள். திருட்டுத்தனமா ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நீ ஒரு நல்ல பையன்னு தெரிஞ்சிருந்தால் நான் சந்தோஷமா நிலாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைத்திருப்பேனே என்று நிலாவின் அப்பா உருக்கத்துடன் சொன்னார். அதன்படியே அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு அர்ஜுன் மற்றும் நிலாவின் திருமணத்தை
விமரிசையாக நடத்தி வைத்தார். அர்ஜுனின் நேர்மையைக் கண்டு அவனது தாய் மற்றும் தங்கைக்கும் இந்த பணக்கார சம்பந்தத்தில் எந்த எதிர்ப்பும் இல்லை. அர்ஜுன் இன்று ஒரு பெரிய கம்பெனியில் மேலாளராகவும் நிலாவின் பிரியமான கணவராகவும் வளம் நிறைந்த வாழ்க்கையையும் வாழ்ந்து வருகிறான். ஒரு இரவின் சோதனையானது அர்ஜுனின் நேர்மைக்கு கிடைத்த மிகப் பெரிய பரிசாக அமைந்தது.